ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். சுட சுட ரைஸ் வடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து கிள்ளு மிளகா சாம்பார் தான் வச்சுருக்கேன். காயெலாம் போடாமல் ஒரு சிம்பிளான கிள்ளு மிளகா சாம்பார் தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான ஸ்பெஷல் இதுதான். இதுக்கான சைட் டிஷ் வந்து நான் வந்து ஏரி வவால் ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஏற்கனவே மசாலாலாம் தடவி ஃப்ரிட்ஜில் மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை எடுத்து தவாவில் ஒரு சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணியாச்சு. இந்த சம்மருக்கு ஏதாவது நம்ம சில்லுன்னு குடிக்கணும். ஸோ அதனால் வந்து ஆரஞ்சு ட்ரிங்க்கும் வந்து ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான லன்ச் மெனு எங்கள் வீட்டில் இதுதான். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோம் நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன லன்ச் என்ன ஸ்பெஷல்ன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் வீட்டில் இருந்துக்கிட்டே யாராருக்கெல்லாம் பார்ட் டைம் ஜாப் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ டிஸ்கிரிப்ஷன் போய் செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். பாய்.